மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan sir இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன். பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள் சார். இந்த பொங்கல் அன்னைக்கு நிறைய படங்கள் ரேஸில் ஓடி வந்துடுச்சு. எதிர்பார்த்த படங்கள், எதிர்பார்க்காத படங்கள், எந்த படம் வின்னர்னு ஒரு முடிவுக்கு வந்துடலாமா? ஏன்னா நீங்கள் எல்லா படமும் ஆல்மோஸ்ட் பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் இன்னும் ரெண்டு படம் பார்க்கல. பார்த்ததே ரெண்டு படம் தான், vanangan உம் madhagarajaவும் தான், game Changer. மூணு படம் தான் நான் பார்த்துருக்கேன். பாக்கி ரெண்டு படம் இன்னும் பார்க்கல. இன்றைக்கி தான் ஷோ போட்டிருக்காங்க. அதனால் அதற்கு முன்னாடி ஒரு பெரிய முடிவுகள்லாம் வர முடியாது. ஆனாலும் இது வரைக்கும் பொங்கல் ரேஸில் முதலிடத்தில் இருப்பது madhagaraja தான். எங்கே பார்த்தாலும் madhagaraja தேட்டர்லேருந்து கூட்டம் கூட்டமாக உள்ளே போகிறாங்க, கூட்டம் கூட்டமாக வெளியில் வராங்க. பெரிய ஆச்சரியம். இத்தனை வருஷம் கழித்து ஒரு படம் வந்து அதே ஃப்ரெஷ்னஸோடு அடித்து தூள் கலப்புதுன்னா உள்ளபடியே சுந்தர்சியுடைய அந்த ஃபார்முலாவை நம்ம மெச்சணும். இன்னொன்று வந்து மக்களுடைய மனநிலையை இந்த டைரக்டர்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவன் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக ஒரு படம் பார்க்கணும்னு நினைக்கிறான். வரணும், ஜாலியாக இருக்கணும், கலகலன்னு சிரிக்கணும், போதும்டான்னு நினைக்கிறான். ஆனால் இங்கே வந்து பல்வேறு அழுத்தங்களை அவனுக்கு கொடுத்து அவனை மேலும் துயரப்படுத்தி வெளியில் அனுப்புகிற ஒரு வழக்கம் அண்மை காலமாக வந்துருச்சு. கருத்து சொல்கிறேங்கிற பேரில் அடித்து துவம்சம் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு ஒரு பெரிய ரிலாக்ஸேஷனாக அந்த படம் வந்துருச்சு. ஸோ அதனாலையும் இந்த படத்தை பெருசாக கொண்டாடுறாங்க.
இப்போ படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம். ஆனால் இன்னைக்கு டேவோட ஒத்து போனால் தானே மக்கள் ரசிப்பாங்க.
ம்
ஆனால் படம் பார்க்கும்போது அந்த காமெடி ட்ராக் தனியாக வச்சிருந்தது இருக்கு இல்லையா சார்? இப்போ அந்த காமெடி ட்ராக் ஒரு படத்தில் வைக்கிறதுங்கிறதே அழிஞ்சு போயிடுச்சு இப்போ வர படங்களில். ஆனால் மக்கள் அதை விரும்புகிறாங்களே, அப்புறம் ஏன் அதை வந்து டேரக்டர்கள் விரும்பாமல் தவிர்த்தாங்க?
ம் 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 இது காமெடி ட்ராக்கே கிடையாது, படத்தோடு வர்ற காட்சிகள் தான். சந்தானம் வந்து ஒரு தனி ட்ராக்கெல்லாம் பண்ணலை, எல்லாமே அப்படியே கேரக்டரு அதுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்றா மெர்ஜாகி வர்றது தான்.
தனி ட்ராக்ல போல போல ஆமாம். ஆனால் இப்போ இருக்க படங்கள்ல அந்த மாதிரி இல்லையே சார். ஒரு காமெடி கதாநாயகன் இருந்தால் கூட ஒரு சின்ன லைன், ஒன் லைன் சொல்லணும், அது கவுண்டர், அவ்வளோதான். அதுதான் காமெடின்னு பார்க்குறாங்க இல்லையா? ஆனால் மக்கள் வந்து காமெடி படங்களை விரும்புகிறாங்க.
ம் இல்லை, மக்கள் ஆர்வத்தோடு காத்திருக்காங்கங்க. ஒரு காலத்தில் முழுநீள காமெடி படமெல்லாம் இங்கே வந்திருக்கு.
ம்
ஃப்ரண்ட் பிகினிங் டு எண்டு வரைக்கும் நீங்கள் சிரிச்சுட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட பல காமெடி படங்கள் இங்கே வந்திருக்கு. ஹீரோக்களே காமெடி பண்ணுவாங்க, அந்த மாதிரி படங்கள் நிறையா வந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து அப்படியே எல்லாமே மாறி போய் கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவை சுடுகாடாக்கி விட்டாங்க. உள்ளபடியே எனக்கு பெரிய வருத்தம்ங்க. இந்த காமெடிங்கிற ஏரியாவில் யாருமே கவனம் செலுத்தாமல் சின்ன சின்ன அந்த அல்லக்கைகள் அல்லு சில்லுகளை வச்சுக்கிட்டு இதையே பெரிய காமெடின்னு நினச்சி இவங்க வந்து அதையே பில்டப் பண்ணி அவங்களுக்கு செலவைக்காத குறையாக ஒரே ப ஒரே நடிகரை நோக்கி பல தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் ஓடி கிட்டத்தட்ட அந்த ஏரியாவே ட்ரை ஆகி விட்டாங்க. ஸோ அதுதான் பெரிய வருத்தமாக இருக்குது.
இல்லை, இப்போ காமெடி நடிகர்கள் இருந்தாங்க சார். இப்போ வடிவேலு, விவேக் இருந்தார், அப்புறம் சந்தானம் இருந்தாங்க, சூரி வந்தார், அப்படிலாம் இருக்கட்டும். அனைவரும் ஹீரோக்களாக மாறினாங்க. இப்போ அந்த இடத்துல தான் தவறு நடக்குது. அப்போ அந்த ஹீரோக்களாக மாற்றினது அதே ப்ரொடியூசர், அதே சினிமா தானே. அவர்கள் காமெடியில் நல்லா ஜொலிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சந்தானம்லாம் வந்து காமெடினா பார்க்க முடியலன்னு அவ்வளோ பேர் கமெண்ட்ஸில் கதறாங்க சார், பார்த்தீங்களா?
ம் ஆமாம் ஆமாம். இதை வந்து பல முறை சந்தானத்திட்ட வந்து பல நேர்காணலில் நம்மளும் பேசிட்டோம். எப்படியாவது உங்கள் முடிவை நீங்கள் மாற்றிங்க, ஏன்னா மக்களை வைத்து தானே இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் மக்கள் ஒரு கோரிக்கையை வைக்கும் பொழுது நீங்கள் அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கிறது தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வர்றது. எனக்கு தெரிந்து இந்த படம் வந்து சந்தானத்தையே கொஞ்சம் யோசிக்க வச்சுருக்கோம். ஏன்னா பன்னெண்டு வருஷம் கழித்து நாம் வர்றோம், மக்கள் வந்து அதே அன்பை நம்ம மேலே வச்சுருக்காங்களேன்னு அவர் கொஞ்சம் நினச்சாருன்னா போதும், அவருடைய முடிவை அவர் மாற்றிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று, அவரே ஹீரோவாக நடித்து படங்கள் வருது. இப்போ சமீபத்தில் வந்த தில்லுக்கு துட்டுலாம் நம்ம பார்த்தோம், நல்லா தான் சிரித்தோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது கொஞ்சம் அந்த மாதிரி படங்களையும் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு படமாக கொடுத்தாருன்னா அதுவே நமக்கு பெரிய ரிலீஃப் தான்.
ஓகே, கொஞ்சம் ஹீரோவாக நடிங்க, அப்படியே கொஞ்சம் காமெடியனாகவும் நடிங்க அப்படின்னு சொல்கிறேன்.
ஆமாம்,
ஆனால் அந்த ஈகோ அந்த தான் தடுக்குதா சார் ஒரு வேளை?
ஈகோ தாங்க. இப்போ ஆக்சுவலாக சிவகார்த்திகேயன் வந்து அதே விஜய் டிவிலேருந்து வந்தார், சந்தானமும் அதே விஜய் டிவிலேருந்து வந்தார். அவர் போகிற வேகம் நாமளும் போகணும்னு சந்தானம் நினச்சது தான் இதனுடைய பெரிய மோசமான நிலைமைக்கு காரணம். சந்தானம் வந்து நம்ம ஆரம்பத்துலேருந்து அவரை காமெடியனாகவே பார்த்துட்டோம். நீங்கள் இனிமேல் என்ன தான் வாஷிங் மிஷினில் போட்டு பெரட்டி எடுத்தால் கூட அவரை நீங்கள் அந்த பிம்பத்துலேருந்து மாற்ற முடியாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏன் நீங்கள் சிவகார்த்திகேயன் ஆகணும்னு முயற்சி பண்ணுறீங்க? அவர் ஒரு ஏதோ ஒரு ரூட்டை பிடிச்சி போயிட்டார், கிளிக் ஆகிடுச்சு போயிட்டார். இன்னும் உங்களுக்கு கிளிக் ஆகவே இல்லை. ஸோ அதனால் பல முயற்சியும் இவர் எடுத்துட்டார். எடுத்து அவர் சொந்த பணத்தை இழந்தது தான் பெரிய பிரச்சனையாகி போச்சு. இப்போ அவரே வந்து நானே சொந்த படம் எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு இறங்கி ஏகப்பட்ட காசை தொலைச்சி இப்போ அதுலேருந்து மீண்டு வர்றதுக்காக படங்கள் பண்ணிகிட்டு இருக்கார். ஸோ அப்படி இருக்கிற சூழலில் நல்ல அழகாக சின்சியராக பண்ணுவாருங்க. இப்போ காமெடி வந்து பல பேர் சம்பளத்தை மட்டும் சந்தானம் வாங்குற சம்பளத்தை எனக்கு கொடுங்கன்றாங்க. ஆனால் சந்தானம் பண்ணுற முயற்சி நீங்கள் பண்ணுறீங்களான்னா கிடையாது. சந்தானம் வந்து ஒரு டீமை வச்சுருப்பார், அவங்களுக்கு நிறைய சம்பளத்தை கொடுப்பாரு. அது ரொம்ப எல்லாத்தையும் விட முக்கியம். அவர் வாங்குற சம்பளத்தை அப்படியே எடுத்துகிட்டு வீட்டுக்கு போக மாட்டார். அதில் பாதிக்கு மேலே தனக்காக ஸ்கிரிப்ட் எழுதுகிறவங்களுக்கு கொடுக்குற ஒரு நபர் அவர். ஸோ அதனால் ரொம்ப நல்ல நல்ல ரைட்டர்ஸ்லாம் அவருக்கு கிடைச்சாங்க. ஸோ அதனால் அவரால் ஜொலிக்க முடிஞ்சுது. பட்டு மற்றவர்கள் அப்படி கிடையாது இல்லை, எல்லா சம்பளத்தையும் வாங்கி நம்மளே வச்சுட்டு ஒரு ஆயிரம் ஐநூறு கொடுத்தா அதுக்கேற்ற மாதிரி தான் எழுதுவாங்க. ஸோ அப்படி போயிட்டுருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் சந்தானமும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணுங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது.
ஓகே சார், கவுண்டமணி வேற, ராமராஜன் வேற, ஆனால் ரெண்டு பேரும் பீக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா இவர் நிச்சயமாக மனம் இறங்கி வருவார்னு நினைக்கிறேன். நான் இந்த படத்தில் குறிப்பாக மனோபாலா நடிச்சிருந்தார், அது மீன் நடிச்சிருந்தார் மீன்ஸ் பாடியிலே நடிச்சிருந்தாரு, படம் பார்த்தவங்களுக்கு தெரியும்.
ம்.
எப்படி சார் இருந்தது?
நிஜமாகவே மனோபாலெல்லாம் இல்லாமல் போயிட்டாரேங்கிற பெரிய வருத்தம் அதை பார்த்தோன்னே நமக்கு வந்துச்சு. அற்புதமான ஒரு கலைஞனுங்க அவர். நீங்கள் அவர் உயிரோடு இருக்கும் பொழுது பல படங்களில் அவர் வந்தாலே சிரிச்சிருவாங்க ஜனங்க. அவர் டைலாகெல்லாம் சொல்கிறது அப்புறம் வந்தாலே சிரிச்சிருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து மக்களை கட்டி போட்ட ஒரு பெரிய கலைஞன் அவர். அவர் இந்த படத்தில் அப்படியே வந்து ஒரு புணமாக தான் நடிச்சிருக்காரு.
ஆமாம்
என்ன போடு போட்டிருக்காருங்கிறீங்க.
உண்மையிலே சார், இப்போ இந்த ஒரு புறம் வந்து படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்னு பதினஞ்சு வருஷமா ஜவ்வு மிட்டாய் மாதிரி இழுத்துக்கிட்டு இருந்த படம் பட்டையை கிளப்புது. இந்த படம் வந்து இண்டஸ்ட்ரியை புரட்டி போடும், இந்த படம் வந்து எத்தனாயிரம் கோடி வசூல் பண்ணுன்னே தெரியாது, அதை எப்படி அள்ளிட்டு போகிறதுன்னு ப்ரொடியூசர் ஒருத்தர் நினச்சிட்டு இருந்தார். ஆனால் எல்லாத்தையும் மூட்டை கட்டி இதுக்கப்புறம் படம் பண்ணுவாராங்கிற ரேஞ்சில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. நீங்கள் நேற்று கூட பேசியிருந்தீங்க தில்ராஜோட நிலைமை, கேம் சேஞ்சர் அந்த அளவுக்கு மோசமான ஒரு தோல்வி படமாக மாறிடுச்சா?
ம் ஆமாம் ஆமாம், கிட்டத்தட்ட அப்படி தான். எல்லா லாங்குவேஜ்லேயும் அந்த படம் அடி. தெலுங்கில் மட்டும் கொஞ்சம் ஏதோ ஆவரேஜாக தப்பி பொழைச்சோன்னு ஓடிக்கிட்டு இருக்கு.
அது ராம்சரண் ஃபேன்ஸ் அங்கே பெரிதளவில் இருக்காங்க.
அதை அது அது வந்து போயிட்டுருக்கு. நான் கூட இப்போ ரீசெண்டாக ஒரு ஸ்டில் ஒன்று பார்த்தேன். ஒரு ஆளே இல்லாத தேட்டரில் ராம்சரண் கடைசி சீட்டில் உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்காரு. முன்னாடி ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்து செல்ஃபோனை பார்த்துட்டு இருக்காங்க, படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி வந்து ஒரு ஸ்டில்லை யாரோ எடுத்து போட்டிருக்காங்க. பார்க்கும்போது நிஜமாக ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாரும் இதற்குள்ள ஒரு கடுமையான உழைப்பெல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு நபர் செய்கிற தவறு வந்து ஒட்டுமொத்தத்தை அந்த குரூப்பே காலி பண்ணிடுச்சேங்கிறது தான் அதில் நம்ம சொல்ல வர்றது. இன்னொன்று ராம்சரன்லாம் வந்து அவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் ஃபாலோவிங் இருக்கிற ஒரு பெரிய நடிகர். அல்லு அர்ஜுனுடைய பெரிய வெற்றிக்கு பிறகு கிட்டத்தட்ட அதற்கு சமமான ஒரு வெற்றியை நம்ம கொடுத்துடணும்லாம் ரொம்ப போராடினார். கடைசியில் எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் நிறைய லாஸ் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவர் இதுலேருந்து எப்படி மீண்டு வரப்போகிறாருன்னே தெரியல. ஆனாலும் நேற்று சங்கருடைய பேட்டி ஒன்று பார்த்தேன். அதில் ரொம்ப அழகாக ஒரு பதில் ஒன்று சொல்கிறார். இந்த விமர்சனங்கள் எல்லாம் நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு, எதையுமே நான் பார்க்கறது இல்லை அப்படின்ட்டார். ஸோ அதனால் இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், எதையுமே பார்க்கலன்னா எப்படி நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க?
அவர் பார்க்கறது இல்லை சார், ஆனால் அவரால் பாதிக்க அதை தான் கேட்க அதை தான் கேட்க வந்தேன்.
நீங்கள் படம் வந்து நிச்சயமாக கட் பண்ணும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. நாம் சரியாக பண்ணும்போது கை தட்டின இதே கூட்டம் தானே, நாம் சரியாக பண்ணும்போது பாராட்டி தள்ளின இதே கூட்டம் தானே. இன்றைக்கி எந்த வெஞ்சன்ஸும் இல்லாமல் தானே சொல்ல போகிறாங்க. அப்போ கொஞ்சம் இந்த காதில் வாங்கி ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்து இந்த காதில் விட்டுருங்க, அதுக்குள்ளே உள்ளே இறங்குறதே இறங்கட்டுங்கிறேன் நான். அப்போ நான் எதையுமே பார்க்குறதில்ல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களால் தொடர்ந்து இதே மாதிரி படங்கள் தான் கொடுக்க முடியும்.
சங்கரை தேடி ஓடியவர்கள்லாம் இப்போ சங்கர் வரும்பொழுது தேடி ஓடி ஒளிகிறார்கள்ங்கிற மாதிரி தான் நிலைமை போய்கிட்டு இருக்கு சார். இப்போ அடுத்த படம் இந்தியன் த்ரீ நீங்கள் சொன்ன போல் அது ஓடிடியில் தான் வருமா, அதுவும் வருமாங்கிற பல இன்னல் கேள்விகளுக்கு ஆளாக இருக்குது. ஸோ அப்படியே பொங்கல் ரேஸில் வந்த vanangan திரைப்படம் பாலாவிற்கு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்திய படமாக அமைந்ததா ஒரு வரியில்?
பாலா அந்த திருப்பு முனை கருப்பு முனையெல்லாம் அவர் எதிர்பார்க்குற ஆள் கிடையாது. அவர் ஒரு படம் எடுத்திருக்காரு, மக்கள் முன்னாடி வச்சுட்டார், அவ்வளோதான். அவருக்கே உரிய எல்லா ஸ்டைலோடையும் அந்த படத்தை எடுத்திருக்காரு.
ஸ்டைல்.
படம் பார்க்குறவங்க யாரும் கொதறி தள்ளிட்டாருன்னு கோவப்படல. பிகினிங் டு எண்டு நல்லா இருக்குது. ஒரு கருத்து எடுத்துக்கிட்டாரு, அதை சிறப்பாக சொல்லியிருக்கார். அந்த அளவுக்கு அந்த படம் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு வெளியில் வந்து மோசமான விமர்சனங்களை வைக்கவே இல்லை. அதுவே அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. பாலா கம்பேக் அப்படின்னு எல்லாருமே ஆல்மோஸ்ட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, இப்போ நான் சொன்னது தான், மக்கள் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் நமக்கு வேணும்னு நினைக்கும் பொழுது மீண்டும் ஒரு வலுவான கதையோட பாலா வந்திருக்கார். ஆனால் சந்தர்ப்ப சூழல் வந்து பாலாவுக்கு சாதகமாக இருக்குது. இந்த கோர்ட்டில் சொல்கிற மாதிரி இன்றைக்கி வந்து பேப்பரை திருப்புனீங்கன்னா ஒரே பாலியல் வன்கொடுமைகள், சிறுமி பாலியல் தொந்தரவு சிறுமிக்கு இப்படின்லாம் பல செய்திகளை பார்க்குறோம். அண்ணா யூனிவர்சிட்டி செய்தி வந்து இன்னும் அடங்கின பாடு இல்லை. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் அந்த படம் வெளிவருவது மக்களோட கொஞ்சம் கனெக்ட் பண்ண வைக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து அந்த படத்துக்கு ஒரு ப்ளஸ்ஸாக மாறி இருக்கு.
இன்றைய சூழலுக்கு ஏற்ற மாதிரி பொருந்ததுனால் படம் வந்து ஒரு தோல்வி படம் இல்லை, ஒரு வெற்றி படம் அப்படின்னு மாறி இருக்குன்னு சொல்கிறீங்க.
கட்டாயம் கட்டாயம்.
ஓகே, நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
ஆமாம் ஆமாம். நன்றி.